மனமாற்றத்தை செயலில் காட்டுங்கள். திருவருகை காலம் இரண்டாம் வாரம் ஞாயிறு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாள் அமெரிக்க அதிபராக இருந்த கிளீவ்லாண்டிற்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. மாண்புமிகு அதிபர் அவர்களே, வணக்கம். உங்கள் குடிமக்களில் ஒருவனாகிய நான் எழுதி கொள்வது, சில நாள்களாகவே எனக்கு நிம்மதி இல்லை. எப்பொழுதும் அரசாங்கத்திற்கு எதிராக நான் செய்த தவறுதான் என்னுடைய நினைவுக்கு வந்து போகின்றது. நான் செய்த தவறு இதுதான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட மூன்று தபால் தலைகளை நான் மீண்டுமாக பயன்படுத்திவிட்டேன். அப்பொழுது எனக்கு பதிமூன்று வயது இருக்கும். ஏதோ அறியாமல் செய்துவிட்டேன். இப்பொழுது நான் அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். மேலும் தவறாக பயன்படுத்திய அந்த மூன்று தபால் தலைகளுக்கு உண்டான பணத்தை காசோலையாக இந்த கடிதத்தோடு இணைத்துள்ளேன். அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்களில் குடிமக்களில் ஒருவன். இந்த கடிதத்தை பார்த்து படித்து பார்த்த அதிபர் கிளீவ்லாண்ட் அப்படியே வியந்து போய் நின்றார். செய்த தவறினை உணர்ந்து அதற்கு பரிகாரம் தேடிய இந்த சிறுவன் அல்லவா நாட்டின் உண்மையான குடிமகன் என்று அவர் அவனுடைய கடிதத்தை வெள்ளை மாளிகையில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அது இன்றைக்கும் அங்கு உள்ளது. உண்மையான மனமாற்றம் தவறுக்காக மனம் வருந்துவது மட்டுமல்ல, செய்த தவறை இனிமேலும் செய்வதில்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டு நேர் வழியில் நடப்பது. இத்தகைய செய்தியை எடுத்துச் சொல்லும் இந்த நிகழ்வு நமது சிந்தனைக்குரியது. திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறான இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற இறைவார்த்தை மெசியாவின் வருகைக்காக நாம் நம்மையே தயாரிக்கும் விதமாக மனம் மாறி நல்வழியில் நடக்க வேண்டும் என்ற சிந்தனையை தருகின்றது. நாம் எப்படி மனம் மாறி நல்வழியில் நடப்பது என்பது குறித்து சிந்தித்து பார்ப்போம்.
திருவருகை காலத்தின் கதாநாயகன் திருமுழுக்கு யோவான். நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் மெசியாவின் வருகையின் பொருட்டு மக்கள் மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார். அவருடைய இந்த அழைப்பினை ஏற்று வரி தண்டுபவர்களும் பாவிகளும் அவரிடம் செல்கின்றார்கள். பரிசேயர்களும் சதுசேயர்களும் தாங்கள் நேர்மையாளர்கள், அதனால் தாங்கள் மனமாற தேவையில்லை என்று அப்படியே இருக்கின்றார்கள். இந்த திருமுழுக்கு யோவான் யார்? எந்த அதிகாரத்தால் அவர் மக்களை மனமாற்றத்திற்கு அழைத்தார்? அவருடைய அழைப்பிற்கு செவி மடுப்பதன் தேவை என்ன என்பவற்றை குறித்து தெரிந்து கொள்வது நல்லது. திருமுழுக்கு யோவான் எலியாவின் உளப்பாங்கை கொண்டவர். லூக்கா ஒன்று பதினாறு பதினேழு. இயேசுவின் வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் அவர் எலியா. மத்தேயு பதினேழு பன்னெண்டு. மட்டுமல்லாமல் அவர் மனிதராய் பிறந்தவர்களுள் பெரியவர். மத்தேயு ஏழு பதினொன்று. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் கடைசி இறைவாக்கினர். லூக்கா பதினாறு பதினாறு. இத்தகைய சிறப்புகளை பெற்ற திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சொந்த அதிகாரத்தால் போதிக்கவில்லை, திருமுழுக்கு கொடுக்கவில்லை. மாறாக விண்ணகத்திலிருந்து வந்த அதிகாரத்தாலேயே போதித்தார், திருமுழுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்டவருடைய போதனை எல்லாரும் கேட்டு மனம் மாறி இருக்க வேண்டும். ஆனால் மேலே நாம் பார்த்தது போல வரி தண்டுபவர்களும் பாவிகளும் தான் அவருடைய போதனையை கேட்டு மனம் மாறினார்கள். ஏனையோர் மனம் மாற தேவையே இல்லை என்பது போல் இருந்தார்கள். அதனால் அதற்குரிய தண்டனைக்கு தங்களை உட்படுத்தி கொண்டார்கள். உண்மையான மனமாற்றம் எது? திருமுழுக்கு யோவான் மக்களிடம் போதித்தது இரண்டே இரண்டு செய்திகள்தான். ஒன்று, விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. இரண்டு, மனம் மாற வேண்டும் என்பதாகும். இந்த இரண்டு செய்திகளும் மெசியா வருகின்றார், ஆதலால் மனம் மாறுங்கள் என்ற ஒரே நேர்கோட்டில் வருகின்றன. திருமுழுக்கு யோவான் சொல்லக்கூடிய மனமாற்றம் எத்தகையது என்பதை தொடர்ந்து சிந்தித்து பார்ப்போம்.
ஒரு சிலர் மனமாற்றம் என்றால் பாவத்தை நினைத்து மனம் வருந்துதல் என்று நினைத்து கொள்கின்றார்கள், அல்லது ஒரு குறிப்பிட்ட வரையறை வரையறைக்குள் சுருக்கிக் கொள்கின்றார்கள். உண்மையான மனமாற்றம் என்பது பாவத்தை நினைத்து மனம் வருந்துவது மட்டும் கிடையாது. அந்த பாவத்தை மீண்டுமாக செய்யாமல் இருந்து நற்செயல்களை செய்வது. அதைத்தான் திருமுழுக்கு யோவான் நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்கின்றார். இங்கு இன்னொரு முக்கியமான செய்தியையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவெனில், மனமாற்றம் அடைவது ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் கிடையாது. எல்லாரும் மனமாற்றம் அடைய வேண்டும். திருமுழுக்கு யோவான் மனமாற்ற செய்தியை எடுத்துரைத்த போது பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவருடைய குரலை சட்டை செய்யாமல் இருந்ததற்கு காரணம், தாங்கள் ஆபிரகாமின் மக்கள், அதனால் மனமாற தேவையில்லை என்ற எண்ணமாகும். ஆகையால் தான் திருமுழுக்கு யோவான் அவர்களை பார்த்து, இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என்று கூறுகின்றார். அப்படியென்றால் அவர் மனம் மாற வேண்டும், இவர் மனம் மாற வேண்டும் என்றில்லை. எல்லாரும் மனம் மாற வேண்டும். ஏனெனில் கடவுள் ஒருவரே நல்லவர். மத்தேயு பத்தொன்பது பதினேழு. ஏனையோர் யாவரும் பாவிகளே. கனி கொடாத மரம் வெட்டப்படும். திருமுழுக்கு யோவான் தன்னிடம் திருமுழுக்கு பெற வந்தவர்களிடம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதாகும். இயேசுவும் இதே செய்தியைத்தான், நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது, யோவான் பதினஞ்சு எட்டு என்று கூறுவார். அப்படியானால் மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி கனி கொடாமல் இருக்கின்ற போது கனி கொடாத மரங்களை போன்று தீயில் தள்ளப்படுவோம் அல்லது தண்டனையை பெறுவோம் என்பது உறுதி.
திருமுழுக்கு யோவான் இங்கு மனமாற்ற செய்தியை கேளாமலும் கேட்டு அதன்படி வாழாமலும் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் தண்டனை தீர்ப்பை குறித்து பேசுகின்றார். யாரும் அழிந்து போகாமல் எல்லாரும் மீட்படைய வேண்டும் என்பது கடவுளின் திருவுளமாக இருந்தாலும் ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நான்கு, ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு அளிக்கின்ற கடவுள் ரோமையர் ரெண்டு ஆறு மனம் மாறாமலும் மெசியாவின் வருகைக்காக தயாரிக்காமலும் வந்தவரை நம்பாமலும் அதன்படி வாழாமலும் இருந்தால் அதற்கான தண்டனை தருவார் என்பது உறுதி. ஆகையால் மெசியாவாம் இயேசுவின் வருகையை, அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாட ஆவலுடன் காத்திருக்கும் நாம் நம்முடைய பாவத்திலிருந்து விலகி அவர் மீது நம்பிக்கை வைத்து முற்படுவோம். சிந்தனை: அவள் அல்லது அவன் மனமாற வாய்ப்பு கொடுத்தேன், அவளோ அல்லது அவனோ மனமாறவில்லை. திருவெளிப்பாடு ரெண்டு இருபத்தி ஒன்று என்கிறார் ஆண்டவர். ஆகையால் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் மனமாற்றத்திற்கான வாய்ப்பினை பயன்படுத்தி நற்கனி கொடுப்பவர்களாக மாறுவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாக பெறுவோம். ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.